எந்த கமெண்டோட விட்டு போனேன்னு வேற தெரில. வேலண்டைன்ஸ் டே எப்படி போகுதுக்கா? தமிழரசன் அண்ணா ஹாய், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. Anju Murugan bro hi, வாங்க, welcome. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சுரேஷ் அண்ணா வாங்க, hi. Hi Mallika sister, hi அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live Anna. Thank you so much. Live and support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் மணி ப்ரோ வாங்க, ஹாய், welcome. தைப்பூச வடபழனி முருகன் கோவில் எப்போதும் உள்ள நடைமுறை கண்டுபிடிக்கவில்லை கூட கட்டுப்பாடு என்ன திமுக ஆட்சி? பிளாக் டேவா? ஏன்னா கௌதம் அண்ணா என்னாச்சு பிளாக் பிளாக் டேங்கிறீங்க? Welcome Anna, welcome to my live. Thank you so much Anna. Sound கேட்கல. இல்லைண்ணா, நான் கொஞ்சம் வெ எந்திரிச்சு போயிட்டு வந்தேன், அதனால தான், வேற ஒன்றும் இல்லைண்ணா. Hi Malli, hi Vinodkumar bro, welcome. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, I am the new subscriber. Thank you so much, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my cute. Thank you Anna. Hi my angel, வாங்க Selva bro, welcome. Nice speech. Thank you so much Anna, thank you. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன special? Welcome to my live. வணக்கம் வணக்கம் ப்ரோ. கௌதம் அண்ணா என்னாச்சு ஒரே சோகம்? ஹாய் முருகா, வாங்க Suresh bro, welcome. Two thousand twenty fourteen army.
ஓ ஆமாம்ல, ஆமா அண்ணா, கௌதம் அண்ணா, கரெக்ட் கரெக்ட். ஆமாம். சாப்பிட்டாச்சா முருகா? நான் சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம். என்னது என்னமோ போட்டிருக்கீங்க. I am new person. Thank you so much Suresh bro. Welcome welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? You are cute Muruga. Thank you so much Suresh Anna. And இது எப்படி செகண்ட் லவ்வர்ஸ் டேவா? ஓகே ஓகே சின்ன சாமி அண்ணா, cute. Thank you so much. உங்களுக்கு Hi, I am from Dubai. Hi bro, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா நல்ல voice Muruga. Thank you so much Suresh Anna. Hi sister. Hi அண்ணா. என்ன ஸ்பெஷல் டுடே முருகா? இங்கேங்களா காரக்குழம்பு, கேரட் பொரியல் அண்ணா, வேறு எதுவும் ஸ்பெஷல் இல்லை. ஹாய். என்னது? I am good Muruga. Okay Suresh Anna. Hi friends, super super. Thank you so much Anna. Thank you. I am from Singapore Muruga. ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா, சூப்பர் நைஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Valentine's Day sister. Thank you so much. Thank you so much bro, ரொம்ப நன்றி. பொட்டு நல்லா இருக்கு Muruga. Thank you so much Suresh Anna. Hi hi Kannan king Anna. Hi, welcome sister. Good Sri Lanka sister. என்னது ஸ்ரீலங்கா சிஸ்டர்? ஓகே ஓகே அண்ணா, சூப்பர். எப்படி இருக்கீங்க? நியூவாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே லைக்.